Hi friends, welcome to JS vlog Tamil. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, Chettinad ஸ்பெஷல் உக்காரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பேன் எடுத்து வச்சுக்கலாம். பேன் சூடானதும் ஒரு கப் பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுபட்டுட்டு இப்போ நம்ம இதை ஒரு குக்கருக்கு மாற்றிக்கலாம். பருப்பை ரெண்டு நேரம் நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் பாசிப்பருப்புக்கு 3 கப் தண்ணி சேர்த்து குக்கரை மூடி 5 விசில் விட்டுக்கலாம். இப்போ பருப்பு ஒரு அடுப்பில் வேகட்டும். இன்னொரு அடுப்பில் பேன் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கப் பாசிப்பருப்புக்கு 2.5 கப் வெல்லம் சேர்த்து அரை கப் தண்ணியும் சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் கரையிறதுக்கு பதம் எதுவும் தேவையில்லை, வெல்லத்தை கரைச்சி எடுத்தாலே போதும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெல்லம் நல்லா கரைஞ்சி வருது. நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததும் நல்லா கிளறி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிடலாம். இன்னொரு பாத்திரத்துக்கு வடிகட்டி எடுத்துக்கிடுவோம். அடுப்பில் ஒரு பேன் எடுத்து வச்சுக்கலாம். பேன் சூடானதும் அரை கப் நெய் சேர்த்து அரை கப் ரவை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரவை நம்மளுக்கு நல்லா வறுபட்டுட்டு இந்த ஸ்டேஜில் அரை கப் தேங்காயும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
பாருங்கள், ரெண்டுமே சேர்ந்து நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பாசிப்பருப்பை இதோடு சேர்த்துக்கலாம். கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். கொஞ்ச நேரத்தில் நம்மளுக்கு இது நல்லா கெட்டியாகிரும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளை கரைசலை இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பராக மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம கைவிடாமல் நம்ம நல்லா கிளறிக்கிட்டே இருப்போம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ நம்ம கொஞ்சமாக ஏலக்காய் தூள் தூவிக்கலாம். இந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கைவிடாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடியில் பிடிச்சிரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாத்திரத்தில் எந்த அளவுக்கு நல்லா ஒட்டாமல் வருதுன்னு பாருங்கள். நம்மளுக்கு Chettinad ஸ்பெஷல் உக்காரை சூப்பராக ரெடி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பை இதோட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்கிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சூப்பராக Chettinad ஸ்பெஷல் உக்காரை நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு. இதே போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you.